நீங்கள் கடைசியாக சொல்லும் பொழுது பினராயி விஜயனை பற்றியும் சொன்னீங்க இந்த இண்டி கூட்டணியில். அந்த பினராயி விஜயன் சம்பந்தமாகத்தான் இப்பொழுது ஒரு கேள்வி என்னென்னா, சாதாரணமாக மதம் என்பது அபீன் அப்படின்னு கம்யூனிஸ்டுகள் சொல்லுவாங்க. ஆனால் இந்து மதத்தை மட்டுமே தொடர்ச்சியாக அவங்க கிண்டல் பண்ணிட்டுலாம் வருவாங்க. இப்போ இது தைரியமாக கிறிஸ்துவ மதத்தை கிண்டல் பண்ணியிருக்காங்களா, இல்லை கிறிஸ்துவ மதம் மட்டும்தான் உண்மையான மதம் அப்படிங்கிற பார்வையில் வச்சுருக்காங்களான்னு தெரில. என்னென்னா சமீபத்தில் வந்து பினராயி விஜயன் வந்து எப்படி ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானல் போனாரோ அதே மாதிரி அவர் இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்ச உடனே துபாய், இந்தோனேஷியா இது போன்ற சில நாடுகளுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போயிருக்கார். அவர் ஒரு முதல்வர் இது மாதிரி வெளிநாடு போனான்னா என்ன பர்சனலாக போகிறாரா இல்லை அலுவல் ரீதியாக போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லணும். இதெல்லாம் சொல்லாமல் போகிறாங்கன்னு காங்கிரஸ் ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தது. இந்த குற்றச்சாட்டு ஊடகங்கள்லாம் விவாத பொருளாக ஆன உடனே கம்யூனிஸ்டுகள் உடனே இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது முதல்வர் அப்படிங்கிறவருக்கு ஓய்வுங்கிறதே இருக்கக்கூடாதா, தனிப்பட்ட முறையில் அவர் ஓய்வு எடுக்கக்கூடாதா, ஏன் படைத்த கடவுளே அப்படின்னு சொல்லி படைத்த கடவுள் அப்படின்னு அவங்க சொல்கிறது வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்கிறாங்க. 6 நாள் அவர் இந்த ஜீவராசிகள் அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்து விட்டு அவருக்கே ரெஸ்ட்டு தேவைப்பட்டது. அதனால தான் 6வது நாள் ஞாயிற்றுக்கிழமை போய் அவர் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கடவுளுக்கே அப்படின்னா முதல்வர் எடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கிறிஸ்துவத்தை சீண்டுகிறார்களா, இல்லை கிறிஸ்துவம் தான் சரியான மதம் உண்மையான மதம் என்று பிரஸ்தாபிக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு.
அது வந்து கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து என்னுடைய குருநாதர் வீரத்துறவி ராமகோபாலன் அவர் வந்து கொஞ்சம் குதர்க்கமாக சொல்கிறாரோன்னு நினச்சி கூட நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன். ஏஞ்சி நீங்கள் இப்போ உங்கள் வாயிலேருந்து இப்படி ஒரு கடுமையான ஒரு விமர்சனம் வரலாமா அப்படின்னு கேட்டபோது அவர் நியாயப்படுத்தி பல்வேறு விஷயங்களை சொன்னார். அந்த பல்வேறு விஷயங்களை சொல்லும்போது அதுக்கு அடிப்படையான ஒரு காரணம், வாந்தி எடுத்ததை நாய் மட்டும்தான் சாப்பிடும், அதுக்கு அடுத்தது வந்து கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு பல மேடைகளில் கம்யூனிஸ்டுகளை கிழிச்சு தொங்க விடுவார். அதுக்கு நான் கேட்டதுக்கு தான் அவர் வந்து நீ காலப்போக்கில் புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கூத்தெல்லாம் பார்க்கும்போது தான் ஒரு பக்கம் அவங்க போய் என்ன பண்ணுவாங்க சர்ச்சில், இங்க பாருங்க 6 நாள் கடுமையாக வேலை செஞ்சு 7வது நாள் ஓய்வு எடுத்தாருன்னு உங்களுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நான் அப்படி சொல்லிங்க அப்படின்னு உருட்டுறதுல அவங்க ஒரு மாமன்னர்கள். அப்போ இதில் வந்து பத்திரிக்காரன்லாம் என்ன கேட்டிருக்கணும், அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி உலகமே இல்லையா, அதுக்கு முன்னாடி கிமுல அவங்க இருந்தாங்க இவங்க இருந்தாங்கன்னெலாம் இருக்கே, மன்னர்கள் இருந்தாங்க, அது இருந்தது இது இருந்ததுலாம் சொல்றாங்களே, வரலாறும் இருக்கு, கல்வெட்டுகளும் இருக்கு. அப்போ வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி இல்லைன்னு சொல்றது இது அறிவுக்கு ஒவ்வானதா, பகுத்தறிவுக்கு ஒவ்வானதா? குறைஞ்சபட்சம் தமிழ் ஊடகங்களாவது இவங்க எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பகுத்தாய்ந்து தான் அதுக்கு வந்து சான்றுகளோட தரவுகளோட அந்த வார்த்தையை கவனிக்கணும், அந்த தரவுகளோட தான் நம்ம அதை பத்தி விவாதிக்கணும். அந்த நாம வந்து அந்த
டேட்டான்னு சொல்லக்கூடாது, தரவுகள்.
தரவுகளோட தான் விவாதிக்கணும், அந்த பரப்புரையே தரவுகள் அடிப்படையில தான் இருக்கணும் அப்படின்னு புது புது வார்த்தையில இவனுங்க வந்து நம்மளை வந்து கிறுகிறுக்க வைக்கிற இந்த பயலுவை எப்ப இதை பத்தி பேசுவானுங்கன்னு தெரியல. அப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழன் இருந்தான் அப்படிங்கிறது இல்லையா என்னங்கிறதுலாம் நம்மளுக்கு ஒரு புரியாத புதிரா இருக்கு. இதை தாண்டி இந்த கம்யூனிஸ்ட் வந்து வீரத்துறவி ராமகோபாலன் சொன்னதை 2-3 இடத்துல நான் நினைச்சு பார்த்தேன். ஹர்கிஷன் சிங் சுர்ஜித்னு அவர் வந்து தலையில டர்பன் கட்டிட்டு தான் அவருடைய மத பழக்கம். வெற்றி கொண்டான்னு திமுக ஒரு பேச்சாளர், அவர் எல்லாரும் ஒரு ரசக்குறைவா பேசுவாங்கம்மா, அவர் அந்த பேச்செல்லாம் நான் கேட்டதில்லை, எனக்கு தெரியாது, இருந்தாலும் சில பேர் சொன்னதை வச்சு நான் சொல்றேன். ஆனா இந்த கூட்டத்தை வந்து கமலாலயத்தில் ராஜேந்திரன் தூத்துக்குடிக்காரர் இருக்கார், நானும் அவரும் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தோம் ஆலயம்மன் கோயிலில். அந்த கூட்டத்தில் சொன்னாரு, வாஜ்பாயும் அத்வானியும் மதவெறியர்னு சொல்றான் அந்த கம்யூனிஸ்ட்.
அந்த நேரத்துல வாஜ்பாய் வந்து ஜென்டில்மேன் பொலிட்டிஷியன் கூட்டணி வச்சிருந்தப்ப
கூட்டணி வச்சிருந்தாரு 99ல. கூட்டணி வந்ததுனால எப்பேற்பட்ட அத்வானி தெரியுமா, பாராளுமன்றத்தையே மிதிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு வந்தவர், ஊழலுக்கு அப்பாற்பட்டவர், நெருப்புடா அவருன்னு திமுகவிலே பாராட்டப்பட்டார், குறிப்பா வெற்றி கொண்டானால. அந்த வெற்றி கொண்டான் என்ன சொன்னாரு அந்த கூட்டத்துல, இதெல்லாமும் சொல்லிட்டு அவர் சொன்னாரு, வாஜ்பாயும் அத்வானியும் நீ மதவெறியன்கிறிய, அதை சொல்றது யாரு, 9 கஜ புடவைய தலையில சுத்திட்டு இருக்கிறவன் வந்து மதவெறியன்னு சொல்றான் அப்படின்னு சொன்னாரு. இது ஒரு கரெக்டான இதுதானே, மக்களுக்கு சேர்ற மாதிரி அதை புரியுற மாதிரி வெற்றி கொண்டான்னு சொன்னாரு. அதே மாதிரி பாலபாரதின்னு ஒரு அம்மா, இப்ப கூட எம்எல்ஏ இருக்காங்களோ திண்டுக்கல்காரங்க, அந்த அம்மா ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல, சபரிமலை விவாதத்துல அங்க போயே தீரணும், சபரிமலையில பெண்கள் போயே தீரணும் அப்படின்னு மூச்சை பிடிச்சிட்டு பயங்கரமா பேசினாங்க. ஹெலிகாப்டர் வச்சாவது கொண்டு போனோம், லத்தி சார்ஜ் நடத்த மாட்டோம், என்னென்னமோ உருட்டினாங்க. உருட்டின உடனே நம்ம ஆள் ஒருத்தன் கேட்டான், சரிங்க நீங்க சபரிமலையில போய் சாமி கும்பிட போகணுங்கிறீங்க, ஆனா சபரிமலை போறதுக்கு முன்னாடி வாவர் மசூதி இருக்கு, இந்த வாவர் தரிசனத்துக்கு இப்ப போறவங்க எல்லாம் அங்கேயும் பெண்களை அனுமதிப்பீங்களா அப்படின்னு ஒன்னா அந்த அம்மா பதை பதைத்து போய், இங்க பாருங்க நீங்க தேவையில்லாம அடுத்த பிரச்சனை எல்லாம் ஆரம்பிக்காதீங்க, ஏன் நீங்க மதவெறியை தூண்டுறீங்க, ஏன் மத பிரச்சனையை, அதாவது அங்க போனா சபரிமலையில போய் இந்து கடவுளை வழிபட போனா அது கரெக்டு. அதே கேள்வியை ஏங்க அதுக்கு போற வழியில தானங்க அந்த ப்ராசஸ்ல சாமி கும்பிட போற ப்ராசஸ்ல இதுவும் முந்தின ப்ராசஸ் தானங்க, அதுக்கு போய் போனா என்னங்க தப்பு, அது பிரச்சனையை நீங்க தேவையில்லாம கிளப்புறீங்க, நீங்க மதத்துக்கு இந்துக்கள்கிட்ட மட்டும்தான் பிரச்சனை பண்ணோம்.
பிரச்சனை ஒரு இடத்துல தான் பண்ணணும்.
அது கம்யூனிஸ்ட் வந்து அதுல அதனாலதான் வீரத்துறவி ராமகோபாலன் வந்து அவர் வந்து ஒரு ஞானி, அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி, ஏன்னா வாந்தி எடுத்தே திங்கிறாங்கல்ல. அதனால இது வந்து பினராயி விஜயனுக்கு வந்து அதை தாண்டி பினராயி விஜயனை பார்த்து ரியலி I பிட்டிகும்.
அங்க இதுல இன்னொன்னு சொன்னீங்கல்ல, கம்யூனிஸ்ட் வந்து மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள்னு சொல்றாங்கன்னு. இந்த டி ராஜா, ஆனி ராஜா அவங்க சர்ச்சுக்கு போனா தப்பு இல்லை. சோம்நாத் சாட்டர்ஜி வந்து பேரனுக்கு பூணூல் போட்டா தப்பு. அதுலயே இப்ப பாய்ங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச கம்யூனிஸ்ட்ல முன்னாடிலாம் இருந்தாங்க. இப்போ சிதம்பரத்துல கூட மூசான்னு ஒருத்தர் இருந்தார். இப்ப அவரும் விட்டு ஒதுங்கி சுத்தமா கம்யூனிஸ்டை விட்டே ஒதுங்கிட்டாரு. அதாவது இஸ்லாத்துக்கு எதிரானது கம்யூனிஸ்ட்னு இஸ்லாமியர்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த முடிவுக்கு கிறிஸ்துவர்கள் எப்போ வருவாங்கன்னு தெரியல. பாழா போன இந்துக்கள் தான் வந்து ஏதாவது தேவையில்லாத கதைகள் பேசிட்டு வெட்டி பேச்சு பேசி குதர்க்கவாதம் பேசி அவங்க தான் இன்னும் எச்ச சொச்சமா கம்யூனிஸ்ட்ல கொஞ்சோண்டு இருப்பாங்கன்னு வச்சுங்க. அதுக்கு ஊருக்கு 2 பேர் எவனாவது பைத்தியம் முடிச்சவன், கீழா பிடிச்சவன், வீட்டுக்கு உதவாதவன், டிஸ்கார்டட் டிஸ்கிரண்டல் எலிமெண்ட்ஸு, அந்த வீட்டுக்கே உதவாதவனா இருக்கிறோம், அந்த மாதிரி யாராவது ஒரு 4 பேர் கம்யூனிஸ்ட்ல இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுவும் எனக்கு தெரியல, I'm not sure. ஆனா இந்த ஆனி ராஜாவும் டி ராஜாவும் தேர் ஆல் பிராக்டிசிங் கிறிஸ்டியன்ஸ். நான் அதை தப்பு சொல்ல, அது அவங்களுடைய இது. அந்த ஆனி ராஜா வந்து ராகுல் காந்தியை எதிர்த்து போட்டிடுறாங்க. வயநாட்டுல ராகுல் காந்தியை எதிர்த்து போட்டிட்டுட்டு நேரா ஒரு பிளைட்டை பிடிச்சி அமேதியில போய் நின்றுட்டு, அமைதியா ராய்பரேலியில போய் நின்றுட்டு எல்லாரும் ராகுல் காந்திக்கு ஓட்டு போடுங்க.
ராய்பரேலி.
இது வந்து ராமகோபாலன் சொன்னது சரியா தப்பா? பாருங்க, சபரிமலை விஷயமா இருக்கட்டும், ஹர்கிஷன் சிங் சுர்ஜித்தா இருக்கட்டும், இல்ல ஆனி ராஜா விஷயமா இருக்கட்டும், முன்னுக்கு பின் முரணாவே. அதுல எல்லாத்தையும் விட இன்னும் டாப் கிளாஸ்
இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும்னு வேற அவங்க சொல்லுவாங்க.
அது எங்களுடைய சித்தாந்தத்தை புரிஞ்சு. அதுவும் அந்த கனகராஜ் வந்து ஒரு 40 நிமிஷம் வீடியோ போட்டிருக்காரு, நீங்க அனுப்பிச்சதை பார்த்தேன். நம்ம இந்த வைத்தறிச்சல் மணி இந்த அப்படியே இதா அண்ணாமலை வந்துட்டார், மோடி திட்டத்தோட, they are very dangerous சைஸே அப்படின்னார்ல, 6 அம்பையர் 6 கொடுக்குற மாதிரி அந்த மணியை ஏத்தி பேசின வீடியோல அதுக்கு ஆதாரமே என்ன, அடிப்படை என்னன்னா, அதுக்கு பின்னாடி வேற ஒரு மேட்டர் இருக்கு.
டேஞ்சரஸ் மேன்.
பாண்டிச்சேரி பாராளுமன்ற தொகுதி, பாண்டிச்சேரியிலையும் காரைக்கால்லையும் அன்கண்டிஷனலா காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க. அந்த பாண்டிச்சேரி பாராளுமன்றத்துக்குள்ளதான் இது வருது,
மாஹே ஏனாம் வருது.
ஏனாம் வருது. ஏனாம்ல வந்து எங்க ஊர் பக்கத்து ரோமாமல்லூர் பக்கத்துல இருக்கிற பாரதி மோகன் பாண்டியில இருக்காரு. அவர் பொறுப்பாளர் இருக்கிறவர் சொன்னாரு, இல்லைண்ணே அங்க என்னன்னு தெரியல, தெலுங்கானா கம்யூனிஸ்ட்காரெல்லாம் பெரிய அளவுல பார்க்க முடியல, ஏதோ அரை பேர் கால் பேர் தான் கம்யூனிஸ்ட்ல இருப்பான், இன்னும் இருக்கான்னு நீங்க நம்புறீங்களா, அந்த கட்சி இன்னும் இருக்குன்னு நினைக்கிறீங்களான்னு. இல்லைங்க, ஏதாவது செங்கொடி வச்சுட்டு உண்டியல் குலுக்கிட்டாதே எவனாவது இருப்பான்ல அப்படின்றதுக்கு அவர் சொன்னாரு, நானும் பார்த்துட்டேங்க, தெலுங்கானால இருந்தோ ஆந்திரால இருந்தோ அதை ஒட்டி இருக்கிற காக்கிநாடால இருந்தோ ஒருத்தவங்க கூட இப்ப நான் பார்க்கலீங்க, ஆஃப் ஆயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னாரு. மாஹேல பார்த்தா அவன் கம்யூனிஸ்ட் வந்து காங்கிரஸ் எதிர்த்து பேசுறான்.
காங்கிரஸுக்கு ஓட்டே போடாதேங்கிறான். ஒரே பாராளுமன்ற தொகுதியில இந்த ஊர்ல காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்கிறான், அந்த ஊர்ல கள்ளமௌனம் காக்குறான், இந்த ஊர்ல காங்கிரஸ் போல ஒரு அயோக்கிய பைய கிடையாது, ஓட்டே போடாதேங்கிறான். இப்படி ஒரு வினோதமான ஜந்து உலகத்திலேயே கம்யூனிஸ்டா மட்டும்தான் இருக்க முடியும். யாருக்கும் புரியாம அவன் என்ன சொல்லுவான், உலகளாவிய பொருளாதாரம் எல்லாம் பேசுவான், ஆனா உள்ளூர் விஷயத்தை விட்டுருவான். அந்த மாதிரி அவங்க ஒரு வினோதமான ஆளுங்க. அவங்க அவங்க வெட்டின குழியில அவங்களே விழ போறாங்க. தேர்தல் ரிசல்ட்டும் அதை நோக்கி தான் போகும். அதனால நம்ம பெருசா இவங்களை யோசிக்க வேணாம்.